பீட்டர் பொன்கலன் என்ப பிரதேச சபை உறுப்பினர் ஒருவரும் கொல்லப்பட்டிருந்தார். இது இந்த துணுக்காய் முகாமில் இருந்த இன்னும் ஒரு தொட்டி போன்ற ஒரு அமைப்பு அல்லது பங்கராக இருக்கலாம். அங்காலயம் ஒரு பங்கர் இருக்குது. இந்த முகாமில் இருக்கிறவர்கள் பல்வேறு தகவல்கள் கேட்டு கேட்டு தாக்கப்பட்டிருக்கிறார்கள். பல்வேறு தகவல்களையும் கேட்டு மிக மோசமாக தாக்கியிருக்கிறார்கள். இது தொடர்பாக தகவல் தந்த இன்னும் ஒருவர் வந்து அதே நேரம் இந்த இடத்துல இன்னொரு மருத்துவர் ஒருவர் விடுதலை புலிகளுடைய கட்டளைக்கு ஏதோ பணியல் என்றதுக்காக டாக்டர் பரமு என்பவர் படுகொலை செய்யப்பட்டதாகவும் தகவல்கள் கூறுகின்றது. அதே மாதிரி வவுனியாவிலிருந்து தொடர்பு கொண்ட ஒருவர், இவர் விடுதலை புலிகளுக்கு ஆரம்ப காலங்களில் உதவியாக இருந்திருக்கிறார். அதற்கு பிறகு இவர் அவர்களுக்கு விடுதலை புலிகள் நூ நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் அந்த கிடங்குக்குள்ளே போடப்பட்டு இரவு நேரங்களில் இவர்கள் மீது காவலுக்கு நிற்பவர்கள் மூத்திரம் பெய்து அவர்களை அசிங்கப்படுத்துகின்ற சம்பவங்கள் கூட நடந்திருக்குது. இது சம்பந்தமாக ஆயுதங்கள் மீது காதல் கொண்ட மனநோயாளிகள் என்ற நூல் இது பற்றி விவரமாக எழுதியிருக்கிறது. மற்றது யாழ் இதுதான் அந்த நான் நினைக்கிறேன் அந்த ப பங்கராக இருந்திருக்க வேண்டும். இது இப்போ ம மண்ணால் மூடப்பட்டிருக்குது. இது இது எப்படி என்றால் இதுக்குள்ள இரவு நேரங்களில் ஆட்களை கொண்டு வந்து போட்டுட்டு நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் இதற்குள்ளே விடப்பட்டு இரவில் காவல் நிற்பவர்கள் அவர்கள் மீது மூத்திரம் சிறுநீர் கழித்து சிறுநீர் கழித்து அவர்களை அசிங்கப்படுத்தி இருக்கின்றன. அத்தோடு இதை இந்த பங்கர்களுக்குள்ள சில வேளை பாம்புகளையும் பிடித்து விடுவார்கள். அதாவது ஒரு மனிதனை எப்படியெல்லாம் சித்திரவதை செய்தால் செய்யலாம், அவர்களை எப்படி எப்படியெல்லாம் மிக மோசமான சித்திரவதைக்கு உள்ளாக்கலாம் என்று பல்வேறு முறைகளையும் பரீட்சித்து பார்த்து தான் இந்த இந்த சித்திரவதைகள் மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகிறது.